Low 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 low. பாரா ஓ ஏ
அச்சச்சோ, எங்க தொட்டு கும்பிடுறீங்க?
குலசாமிக்கு அது குறுக்கு வழி.
எது அதுவா குறுக்கு வழி?
இதில் கொஞ்சம் வாலி மைனே வாலி ஏற்று பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் ஏற்றுவ நீ.
ஏ எங்கேயா எனக்கு ஏத்துனாரு? எனக்கு அப்படித்தான்.
ஹலோ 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 படி உள்ள ரசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ,
எங்க
ஏ வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ.
கொட்டரா?
ஊட்டியில வாங்குனது வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வடிக்குது என் மனசு, கோவப்படாம வாங்கிக்கடி,
எதை கடிக்க?
உன் மசுரே நீ தாண்டி.
அந்த பாட்டுல அப்படி வராது.
வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசா.
ஏ வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ. கொஞ்சாணி
எதுக்கு உன்னை உன்னை நான் தொட்டுக்கிட்டு இது எதுக்கு உன் புருஷன்ட்ட வெட்டு வாங்கி சாகிறது?
ஏன் இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி மன விருத்தியில பேசுறீங்க?
நீ எனக்கு நீ எனக்கு ஒரு முறைக்கு சித்தி வேணும்.
நீங்க எனக்கு ஒரு முறைக்கு பெரியப்பா வேணும்.
அப்போ உங்கள் ஆத்தா வச்சுருந்தேன்னா பிறை திணிப்ப மகளை எத்து புள்ள அந்துவ மயிறு மலை
அப்ப நான் ஏதோ போட்டு யாரை பத்தியா எட்டு பல்லுங்கிற அது ஒரிஜினல்
டான்ஸை போட சொன்னால் கடல் வாத்தை போட்டு வச்சுருக்காங்க.
போட்டதே நீ தானே. கடல் வாத்தா என்னை பார்த்தா வாத்து மரியாதை தெரியுது உனக்கு.
யாருக்காவது பொம்பளைக்கு ட்ரெஸ்ஸு இப்படி எல்லா இடத்துலையும் பூ முளைக்க மாட்டான்.
இது வித்தியாசமா முளைக்கும், எல்லா லக்கிலையும் முளைச்சிருக்கு.
பூ என்ன எல்லா இடத்துலையும் முளைச்சிருக்கு, நாசமாக போக.
ஏய் பேச நீ அவ பேசாம இரு.
என்னடி பேசணும் உங்கள் ஆத்தா விட்டு அன்ட்டான்ட்டு.
இங்க தேவையில்லாம பேச மிஸ்டர் ராதாகிருஷ்ணன்.
எனக்கு உன் கப்ளிங் தேவை, அதனால பேசிதான் செய்வேன்.
அப்படின்னா பேசுவியா நீ? நீ பேசினா கப்ளிங்க தரமாட்டே.
ஆமாம், கப்ளிங் இல்லாத உலகம் இல்லை, ஓசு இல்லாத பைப்பும் இல்லாத, நீர் வராத குழாயும் இல்லை, எக்கோ வைக்காத மைசெட்டும் கிடையாது.
என்னவா இருக்கும்?
கிடங்குக்குள்ளே உட்காந்து கண்டமா, கிடங்குக்குள்ளே குழி வரிச்சிட்டிய சிப்பி பாறை நாய்க்குட்டி வரிச்சது மாதிரி.
பாவா, அவருக்கு என்ன பிரச்சனையோ?
அடுத்த வருஷம் இந்த கம்மா தண்ணிக்குள்ள உட்காந்து போடு மைசட்டை. ஏய், இந்த இவ்வளோ கூட்டம் பொம்பளை கூட்டம் பூரா சிரிக்கிறாங்க, ஆம்பளை கூட்டம் பூரா என் புரோக்கள்.
புரோக்கரா?
புரோக்கர் கிடையாது பாதகத்தி மகளே, புரோ.
ப்ரோவா?
என் புரோ பூரா உட்காந்துருக்காள், எதுக்கு வந்திருக்காங்க?
நாடகம் பார்க்கறதுக்காக.
உன் செவரொட்டியை கவுறதுக்குத்தேன்.
ஆத்தாடி என்ன சொல்றீங்க?
ஏ எத்தனை கோயிலுக்கு நம்ம கெடா வெட்டினாலும் எல்லா பேரும் கறிக்காக உட்காரதோட செவரொட்டிக்காக உட்காந்துருப்பேன்.
அதை தின்னதான் ரத்தம் ஊறுமா?
இதில் கறிக்கடையில் வேற இப்போ வந்து செவரொட்டி வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் ஆன்லைன் புக்கிங்க.
ஏ என்ன காரணம் சொல்லுங்க.
அதுலேயும் ஒரு ஆளை பற்றி செவரொட்டிக்காக ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தேன். கடைசியில் பார்த்தா செவரொட்டியை காண இந்த ஆட்டை உரிச்சவன் சட்டிக்குள்ளே போட்டுக்கிட்டேன்.
ஏன்
கடைசியில் அவை ரொட்டி எடுத்து சுட்டு போடி விளங்கா பையன் மகளை ஒன்றும் பேச விட்டு பேச விட்டு பேசி இல்லைன்னா பேசிக்கிட்டே இரு, கூட பேசாத.
ஐயே கருமத்தை போயா கிறுக்க போய் போன. என்னையா நீ உன்னை யாரு இப்ப பேச விடாம பேசிட்டு இருக்கா?
நான் வந்து கிறிசு கட்டவைய ஒரு ஒரே அரை அரைஞ்சு உன் உன் மூக்குத்தி அத்து புரியும் மயிர் மலை.
எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ. ஏ திருப்பி அப்புறம் நானும் கடிச்சு வச்சு போடுவேன் பாத்துக்க.
நான் போன அடிச்சு நீ கூறக்காரனை வர சொல்லிடுவேன்.
எதுக்கு நீக்கிறக்காரனை வர சொல்ற?
வந்து உன் ஜடங்கு கொட்டாவை ஓட்டு விட்டு போவாங்க.
ஏன் தமிழ்நாட்டில் யாரும் இல்லை கொட்டகை போடுறதுக்கு?
ஆனால் நம்மளோட அவங்க ஒரு குழிக்குள்ளே கொட்டாக பதினஞ்சு பேர் போடுறேன்.
ஏன் அப்படி?
ஆமாம், அவங்க பயங்கர சார்பு.
இன்னைக்கு கொட்டகை போட்டது யாரு?
இன்னைக்கு கொட்டாவை ஓட்ட விட அவருக்கு கடல் உள்வாங்கிச்சு.
அவரை வர சொல்லுங்க, அதான் பிரச்சனை இல்லை. குச்சி கட்ட சொல்லிடும்.
இன்னைக்கு கொட்டாவை ஓட்ட ஆள் யாருப்பா அது?
எப்படி குச்சி கட்டியிருக்காரு பத்தியெல்லாம்.
இந்த கொட்டாவை ஓட்ட ஆள் எப்படியும் சென்ட்ரிங் பழ அடைக்கிற ஆளாத்தான் இருக்கணும்.
ஏன்னா முட்டு லேசு லேசாக விலகுது.
இல்ல உள்ள உட்கார்றதுக்கு இடமே இல்லாம கட்டியிருக்காங்களே.
இந்த உலகத்திலேயே எந்த இடத்துலையும் ரோஜப்படாமல் வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு கடைசி வரைக்கும் எதுவும் அனுபவிக்காமல் உலகத்தில் சாகிற ஒரே ஜீவன்னா ஆம்பளை ஆளுதாப்பா.
ஏ இதை மட்டும் சொல்லாத, எனக்கு கோவம் வந்துடும் பாத்துக்க.
நீ கோவம் வந்து என்ன மண்டி ஓட்டு மசத்தை பிடுங்க போறியா?
ஏன் மண்டி போட்டு தான் புடுங்கணுமா?
பொம்பளை என்ன சாதிச்ச?
ஏ நாங்க நிறைய சாதனை படைச்சிருக்கோம்யா.
பொம்பளைக்கு அத்தனை வசதி இருக்குது. பழைய காய்கறி, உன் செருப்பு, உன் ஜாக்கெட்டை வைக்க கூட பிரிச்சை கொண்டு வைக்கிற.
என்னது?
ஆம்பளை நாங்கள் எதை வைக்கிறோம்? கணேஷ் கோயிலை வைக்க வரியா உன் பிரிச்சுக்குள்ளே? பொம்பளை பூரா முத மாவாட்டி இருந்தோம்னா அவர் கொஞ்சம் முடியல போல அந்த ஐயாவுக்கு. அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க.
இல்ல வலு
அப்போ சரியாயிரும், சாமி அருளோடு சரியாயிரும், ஒன்றும் ஆகாது. அப்போ சாவி இருந்தால் யாராவது கொடுங்க ஐயா, வேற ஏதாவது கொடுங்கண்ணே. அண்ணே நீ கிடங்குள்ளே உட்காந்துரு, நீ எந்திரிக்க முடியாது. இதால் தங்க வாத்து மாதிரி இப்படியே கிடக்கு. கண்ணங்கரத்தகிலி ஏசனுக்கு அங்கொட்டும் கூட அடி கனகத்து பொங்குயிலே ஏசனுக்கு அங்கொட்டு கூட உருட்டி முழிக்கையில ஏசனுக்கு அங்கொட்டும் கூட உடம்பெல்லாம் என் உடம்பெல்லாம் சிலுக்குதடி ஏசனுக்கு அங்கொட்டு கூட ஏசனுக்கு அங்கொட்டு கூட சந்தான முகத்தலகி ஏசனுக்கு அங்கொட்டும் கூட சாவந்தி அந்த சாமந்தி பூவலகி ஏசனுக்கு அங்கொட்டு கூட ஏசனுக்கு அங்கொட்டு கூட
அது ஒரு ஆளு தான் இவ்வளவு நேரம் ஆடிக்கிட்டு இருக்கு.
காத்த விடுங்களே ஏசனுக்கு அங்கொட்டு கூட நீங்க சுத்தி நின்று மறைக்காதீங்க ஏசனுக்கு அங்கொட்டு கூட.
ஐயா ஆடுறத பாரு அந்த அந்த
எசனுக்காங்க
இதான் தமிழ்கிட்ட உள்ள ஒரு கெட்ட பழக்கம். ஒன்று காற்ற விடுங்க, அவருக்கு ஒன்றும் ஆகாது, இங்கே தள்ளுங்க எல்லாரும். நீங்கள் நெரு நெருன்னு போகும்போது மேற்கொண்டு அவருக்கு பயம் கொடுத்துரும். இதே உண்மை. ஆஸ்பத்திரியில் ஒரு ஆள் படுத்து கிடக்காருன்னா நான் சொல்கிற மாதிரி செய்யணும். போய் நீ பார்க்கும்போதே அந்த ஆள்கிட்ட சொல்லணும், என்னடா இல்லை நேற்று படபடன்னு வந்துச்சு, ஏ உன்னைய பார்க்கறதுக்கு முன்னாடி நான் டாக்டரை பார்த்துட்டேன், ஒன்றும் கிடையாது, மூணு நாளில் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டாருன்னா அவன் படக்குன்னு உட்காந்துருவேன். சில பேர் பெட்டில் படுத்து கிடக்கும்போது இங்கேருந்து போகும்போதே அழுதுட்டு போவேன். எப்போ அவன் முழிச்சு பார்ப்பேன், நம்ம சோழி முடிஞ்சு போல. அதே ஒவ்வொரு ஆளாக சொல்லி விட்டு மெசேஜ் அனுப்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் சொல்கிறேன், எதுவுமே ஆகாது, தயவு செய்து எல்லாரும் இப்படி கிளஞ்சு போங்க, காத்த விடுங்க.
எப்பா பொம்பளை ஏன் கத்துற?
இப்போ எதுக்கு அம்பது பேர் போய் அமுக்குறிய? அவர் பாவம் முடுக்கான்னு ஜீவன் அருணாள்டா இல்லை சான்சிராவா குருடாங்களா?
வா.
ஹலோ வட்ட நிலவு ஒல நல்லா இருக்கு, இனிமே திருக வேணாம், நீ திருக வேணாம், என் நல்லா இருக்கு அது போதும் சாமி. வட்ட நிலவு ஒல ஏஜனுக்காங்கொட்டும் கூட இந்த புள்ள எங்கே போகுது ஏஜனுக்கா, அம்மாவை தேடி போகுது ஏஜனுக்காங்கொட்டும் கூட.
அவர் எங்க கூட எசனுக்காங்குட்டு கூட
மாட்டு கோமியம் பிடிக்க வந்தியா என்ன? எதுக்கு வந்த ப்ரோ?
நோ துணியை விடுங்கோ. ஹலோ, துணியை விடுங்கோ.
என்ன மயத்துக்கு அந்த பிள்ளைய பற்றியும் கரெக்ட் பண்ணி சரி கட்டும் போது ஒரு பாயிண்ட்ல போயிருச்சாடா.
நீ சளி கட்டு, அதுக்கு தான் தண்ணி ஊத்த வந்திருக்கேன். எருத்துக்கு தண்ணி ஊத்த வந்திருக்கேன். இந்த எருத்துக்கு உங்க அப்பா காட்டு ஊத்துறேன்.
அண்ணே என்னடா சொன்ன?
அவன் உன்னை என்ன சொல்றேன்னா,
என்ன சொல்றியா?
உன் கிரேவியை கிண்டலாம்னு பார்க்குறேன். நீ விளங்கா மயிருமாக ஒரு மசுரும் புரியாது உனக்கு.
கிரேவியவா?
கிரேவிண்டா அப்படியே கொல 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 அப்படியே.
அவன்
மூச்சி முகரை பாரு, பொட்டனாய் இது மாதிரி.
செய்யா, அவன் தண்ணியை ஊற்றணும்னு சொன்னான்ல, அவன் தண்ணியை ஊற்றி சொன்னது உன்னுடைய அப்பத்தை சொல்கிறேன்.
அப்பத்தையா?
உன் அப்பத்தை தண்ணியை ஊற்றி பிரட்டலாம்னு வந்தேன்.
ஏய், அப்பத்துல போய் யாராவது தண்ணியை ஊத்துவாங்களா?
இந்த மசுறு மகளை சும்மா கட்டி போடுற ஒரு மசுரும் தெரியல.
ஏய்
அப்பத்தண்டா மாவுல தண்ணி ஊத்தி பிறகு அப்ப தப்பு தப்பு தப்புன்னு ஆடு போட முடியும்.
சீ, அப்பத்தை எதுல போடுவாங்க?
பத்தியா உன் பாத்ரூமில் எப்படி சென்ட்ரிங்க போடுறேன் பாரு.
எண்ணெயில தானே போடுவாங்க. பாத்ரூம்லயா?
டப்பு டப்புன்னு போட்டாலும் மணியாசு கட்டையை வச்சு அடிக்கிறேன்.
உள்ள வா, ஏன் உன்னை பொழந்து எடுக்கல?
உள்ள வாடி புலந்தெடுக்கல என்னன்னு, ஏ உள்ள வாடி அடி உள்ள எல்லாம் நல்லா பாருமா, இந்த பயலை பிடிச்சிருந்தா கட்டி கொள்ளுமா.
யார
உள்ள வந்து நல்லா பாருமா, இல்ல பிடிச்சிருந்தா நன்றி சொல்லம்மா. புரியோ
ஒன்று என்னை ஆட விடு, இல்லைன்னா நீ ஆடு.
புரியோ, அங்கிட்டு பாரு.
பெரிய தாலி பிரபுதேவா டான்ஸ் கம்பெனியில் இருந்தவர் பொழந்து தள்ளுறாரு. என்னமோ சொட்ட உடைஞ்ச கழுத்திருப்பேன் சேவா மாதிரி இருந்தா போடா. ஏ உள்ள எல்லாம் நல்லா பாருமா, உன் ஒளிஞ்சிருக்க அழகா காமிமா.
உள்ள நல்லா நல்லா பாருமா.
ஆமா,
மாமா மண்டேவே எப்படி தட்டுவாரு பாத்தியா?
அது மிருதங்கம் தட்டி பாக்குறாரு, மிருதங்கத்தை சுதி பாக்குறாரு, சுதி சுதி பாக்குறாரு.
ஏய், அந்த அளவுக்கு இருக்குது.
ஏ
என்னது என்னையா சொல்ற?
அவன் என்ன தெரியுமா சொல்கிறேன், பூரா பேரும் போனதுக்கப்புறம் உன் போஸ்ட் ஆஃபீஸ் அத்துருவோம்ன்றேன்.
அவன் ஏதோ கெட்ட வார்த்தை பேச வந்தியா? ஏய், நீ அக்கறை வரைக்கும் கையில புளியங்கா பறிச்சிட்டு இருக்குமா? வச்சு தச்சு புடியே பாத்துக்க.
நீ புளியங்க பறிக்கும் போது அவன் வாழைக்காயை ரெடி பண்ணுறேன்.
வாழைக்காய் ரெடி பண்ணி பச்சையா பச்சையா போட போறியா?
நீ விளங்க விளங்கா மயிருமாக.
இல்ல இப்படி அழகான பொண்ணை போய் இப்படி இப்படி தட்டுறா, அந்த மண்டையில போய் தட்டானடா, மண்டையில தட்டுற பொண்ணாடா.
ஏன்டா மண்டையில அடிக்கிற?
ஒரு குழந்தைக்கு முடாத இடம் உச்சி குழி. உச்சி குழியை தட்டுனா உள்ளங்கைய குனி
தகப்பா.
உச்சி உச்சி குழியில உச்சி குழியில தட்டி பாக்குறியா?
ஐயோ, உச்சி உச்சின்னு எத்தனை எச்சி தெரிக்குது. போ மொதக்கிட்டு.
வாடாத மலர் எடுத்து
வாடாத மலர் எடுத்து
உந்தலையில நான் வச்சு உள்ள உந்தலையில நான் வச்சு பூவாலிருச்சா ராசாத்தி.
போடு தலையில் ராசாத்தி.
என்ன
ஏய் மாமா பாட்டு பாட போறாரு, பேசாம இருயா.
பாட்டு புடுங்கினாரு பாட்டு.
சீ, புடுங்கின பாட்டு இல்ல, சாங், நியூ சாங்
தெரடி வீதியில் தேவதை வந்த திருவிழான்னு தெரிஞ்சுக்கோ.
பாட்டு.
ஓய ஓய
ஏ ஏய் ஏ ஏன் ஒப்பாரி பாட்டு மாதிரியே பாடு.
ஏய் பாட்டு எப்படி பாரு, நான் பாடுற பாரு.
பாட்டே பாட்டே தலைவா.
தேரடி வீதியில்
ஆமா, டோனி சிக்ஸ் அடிச்சு இந்தியாவை ஜெயிக்க வச்சுட்டார். ரெண்டு பேரும் காலையில பருத்தி பால் அடிச்சுக்கிடுவாங்க. இவர் தலைவாவான், இவர் தலைவராக்கும் ஊர்ல ஏண்டா ஊர்ல
மோகனையில பாருங்க, மோகனைய. ஆ ஓனாட்டம் இது மாதிரி.
தேரடி வீதியில் தாதானா.
வாடா மச்சான் வயசுக்கு வந்துட்டே போடு மீச மொளாச்சு முன்னுக்கு போடு வாடா மச்சான்.
வாடா மச்சான் வயசுக்கு வந்துட்டான். வாடா மச்சான் வயசுக்கு வந்துட்டான்.
என்னப்பா கிரைண்டர் கிரைண்டர் நல்லா தானே ஆட்டுற ஆட்டு ஆட்டுற ஆட்டு.
என்ன ஏன் அடிக்க வர?
உங்க ரெண்டு பேத்துக்கும்
உங்க ரெண்டு பேருக்குள்ள பேச்சுனா என்ன எதுக்கு நீ நொட்டுற?
யாரு ஒண்ணு வித்து
பிச்சு புடிய பிச்சு பாத்துக்க. ஏய் நொறுக்கிருவேன், தெரியுமா தெரியாதா?
அவ
ஓ உடம்புக்கு இவ்வளோ கோபம் அதிகம்.
அந்த கண்ணத்துல ஒரு தடவை. இது என்னது? இது என்னது?
சாரி பாஸ், ஏரியா எப்படின்னு தெரியாம உணர்ச்சி வசப்பட்டேன் boss. Please boss, please boss, please boss.
area ரவுடியா? ஐயோ தெய்வமே.
என்ன ஏன்டா அடிக்கிற? ஏய் ஆத்தா ஆத்தா பொழந்து விடுறேன் பொழந்து. அவன் அடிக்க அவன் நீ தான் ஏதோ சொல்லி கொடுத்துருக்குற.
பொறுமசாமி பொறுமசாமி,
போடா.
ஐயோ பொறுமசாமி.
நொட்ட முடியல அழகான பொண்ணு இந்த இதை தர்றேன் அம்மா.
ஏ
இந்த பொம்பளை நாள வர்றது அவ்வளவும்.
சாரி ப்ரோ, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சிட்டேன்.
ஏய் அந்த பூ
ஆனால் இவன் மூஞ்சியை பாருங்க தா, பொம்பளை ஆளுகள்லாம் மலைக்கு ரோட்டில் வந்து கிடக்கும் பாரு, நட்டுவாக்காளி எங்கேன்னு.
அட்டுவாக்காளி. ஏ மணியண்டா அட்டுவாக்காளிக்கு கொடுக்குறோம் மணிக்கு
அண்ணே ஏ அண்ணே என்னப்பா அண்ணே சொல்ல வருதுண்ணே.
ஆமா, அண்ணன் பெரிய ரைம்ஸ் சொல்ல போறாரு, கேவல போற.
கழுதை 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 ஆசீர்வாதம். ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நாய்
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
ஆடுறியா சைனா பம்பா சரி பண்றியா? என்ன ஆடுறீங்க மிஸ்டர் எலிசபெத்? எலி செத்து போச்சுன்னு.
எலியா
எலி எலி செத்து போட்டுட்டா தூக்கி போடுறா.
அதான் நாருதா.
ஆடி மாதம் காத்தடிக்க
அடி கொஞ்சம் செத்தனக்கே
ஆடி கொஞ்சம் சத்தடிக்க
போடு மானே மாங்குயிலே. அத்தி பெட்டி ஆத்து. ஏ எம்மா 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 வா எம்மா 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 வா எம்மா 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 எம்மா. ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே.
மிஸ்டர் அனில் முஞ்சு, எதுக்காக என்னைய குத்துனீங்க ப்ரோ?
ஆமா, அங்க போய் குத்த விட மாட்டேன்றா, அப்ப உன்னை தானே குத்துவேன்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம்.
கை தேடுது பக்கம் கண் மாலை மயக்கம்.
என்ன என்ன பாரு,
ரெண்டு பேரும் வாங்க, சூப்பர் சிங்கரை சேர்த்து விட்றேன். ரெண்டு பேர் தொண்டையை பாரு, மாடு சாணி ஓட்ட மாதிரி மயிறு.
வந்தா அடிப்ப வரமாட்டேன் போ.
சொல்லி அடிப்பேனடி அடிச்சன நனத்தி அடிதானடி.
ஆறு
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சேன் அனுப்பி அடிதான் அடி.
என்ன தம்பி ஏன் நல்லா
இருபத்தொரு வருஷமா நான் ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிறேன்.
ஏ கிரைண்டர்ல குழவைய போட்டு ஆட்டுறா, அப்பத்தான் ஆட்டு போடும்.
அவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்?
ஏன் இந்த குழவி வந்து வெளியே தள்ளும்பா.
நான் தள்ளி விடுறேன். நான் எதுக்கு நான் எதுக்கு நான் எதுக்கு இருக்கேன்?
தள்ளிட்டாள்.
நீ ஆட்டு, நான் தள்ளி மாவ.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ நீ முத உட்காந்து எந்திரி பாப்போம். உட்காந்து முத எந்திரி பாப்போம்.
ஏ அவன் பின்னி எடுத்துருவேன்.
என்னத
பல படங்களை ஏற்றி வச்சிருக்கேன்.
ஏத்தி வச்சு என்ன பிரோஜனம்?
எல்லாம் அச்சுடி பிரிண்ட்.
ஏன்னா போயிடாத தலகால போட்டுக்கிட்டு உன்னை லேசாக சபரிச்சுக்கிட்டுவேன்.
ஆறு ஆறு ஆறு
ஏய் நரம்பு தளர்ச்சிக்கு மாத்திரை சாப்பிட்றேம்மா.
காமெடி பண்ணாம போங்க.
ஏ அவன் லேசுன்னு நினைக்கிறியா?
என்ன
ஐயா மொச பிடிக்கிற நாய் மூஞ்சிய பார்த்தா தெரியாது.
இவன் தேனா
ஐ
எங்க உன் மொசலா காமி கவ்வு டாமி
நாயை பத்தி நாயை பத்தி தெரியாம திர்ற.
ஆ ஏய் நாய் நன்றி உள்ளது தெரியுமா?
பத்தியா எப்படி குலவு ஓடுறேன். உன் பானையை காமிச்சுன்னா மண்டவளம் சேர்த்து போட்டுருவேன்.
மண்டல எதுக்கு?
ஜெயா இங்கே வா.
செய்யா போ.
ஏன்னா கதைகளை ஆரம்பிக்க வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா,
இந்த மத்தியிலேயே ஜெயப்பிரியா ஜெயப்பிரியா
செய்ய வர்றியா?
ஏய் ஜெயப்பிரியான்ற பேரை
ஏ
பத்தியா எப்படி உனக்கு ரசீது ஓடுறேன் பாரு. என்னப்பா எறும்பு கடிச்சு பிடிச்சா என்ன?
என்ன என்ன நினைக்குது, ஏதேதோ நினைக்குது, இப்படியெல்லாம் எந்திரிச்சு போறீங்களே.
நீ பாடும்போது எனக்கு செந்தட்டி அரைச்சி அப்பன மாதிரியா இருக்கு.
எனக்கு மிளகாத்துல அரைச்சப்ப தக்க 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 தக்குன்னு அப்புறம் மாதிரி இருக்கு.
என்ன
ஒருத்தர் ரூபா தாரேன், ஒரு ஒன்றை பத்தெட்டு தாரேன்.
முத நான் என்கிட்ட வாங்கின காசை கொடு, ஒத்தரவா தராரா. ஜெயப்பிரியா அதை ஒரு ஸ்கேன் எடுத்து கொண்டு வா. ஜெயப்பிரியா மதிய நேரம் நீ காட்டுக்குள் நிற்கும் போது நான் மண்டி ஓடுவேன்.
ஆமா, மண்டி ஓட்டாத்தானே சுத்தம் பண்ண முடியும்.
என்னது?
ஏன் காலையில
இனிமேல் என் மண்டையில நீ அடிச்சா
ஏய் என்னடா சொன்ன? என்ன சொல்ல வந்த?
என்னடாவா? ஏய் நோத்தா ஏன்டா என்ன போட்டு தோன்ற? நான் என்னடா தந்தேன்? நான் என்ன என்ன தந்தேன்?
பொறுமசாமி பொறுமசாமி.
ஒரு
ஓ, அவனுக்கு எந்த பொம்பளை பத்தியா? உன் வயக்காட்டில் வந்து எப்படி கருது வண்டி ஓட்டுறியான் பாரு. போயிடாத உன் நாத்தாங்க பத்திர முடி வாலி மைனே என்னே
வாலிம் வாலிம் ஹலோ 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 வாலிம் திருகுப்பா திருகு நோக்கத்துக்கு திருகு திருகுனா தானே வேலை செய்யும். தக்கத்து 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 தக்கத்து.
பத்தியா? அவன் மிஷினில் உன் பாவாடையை தைக்கலாம் பார்க்குறேன் பாரு. சே பிரியா, என்னடா அங்கிட்டு கூடி சத்தம் வருது? இது முத முதல்ல வரும் பாட்டு, நீங்க நினைச்ச தாளம் போட்டு.
இது
இது முத முதல்ல,
முதல் முதல்ல
இது முத முதல்ல வரும் பாட்டு, நீங்க நினைச்ச தாளம் போட்டு.
அப்போ
அங்கே என்ன நடக்குது? அதுதான் லேஜா ஒரு ஆள் கொண்டாந்து வந்தார். நீ தான் போய் பன்னெண்டு பேர்த்த அடிக்கிற மாதிரி தான் போவேன். முத உன் செல்லை கொடுத்துட்டு போ, காணாமல் வந்துடாத. நீனும் போ. ஒன்றுக்கு இருக்க எவனாவது போய் விழுந்திருப்பேன், எல்லாரும் போவேன். உங்களை வச்சுக்கிட்டு இந்த நாடகம் நடத்தி, தம்பி என்னப்பா சூத்து ஊற்றி என்னப்பா தம்பி இதெல்லாம் பார்த்துப்புட்டு நாளைக்கு டீச்சர்கிட்ட போய் செய்யுங்க பாய்.
என்னதுங்க?
டீச்சர்கிட்ட காலில் போயிட்டு இந்த முத்தம் முத்தம்லாம் ஏழு நாளைக்கு பள்ளி வாத்தா வாத்தா ஆ பரிச்சை எழுது சூ இதுகளை வச்சு வா. ஜெயா, I love you.
Two love you அப்படின்னு சொல்லுவேன்.
ஆளுக்கு ஒரு வாரம்ன்றேன். No no no.
இந்த விஷயத்துல யாரும் போட்டி கிடையாது, நம்ம ரெண்டு பேர் மட்டும் பண்ணுவோம்.
கண்ணில் பால்.
ஏன் அந்த ஆளை பிடிச்சி லவ் பண்றீங்க?
அங்க பிடிச்சி லவ் பண்ற.
நான் இங்கே நிக்கிறேயா.
ஓ சாரி, அவன் பொம்பளை மாதிரியே தெரிஞ்சு
ஏயா பூவெல்லாம் வச்சிருக்க வித்தியாசம் தெரியல,
விடுத்தா யாரை கட்டி பிடிச்சா என்ன?
ரெண்டும் ஒரே மாதிரியா இருக்கு.
கண்ணில் பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, எம்கேஆர் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே மத்தார பூவில் வந்த தேனே தேனே
பூவில் வந்த அஞ்சுதமே ஏ ரஞ்சுதமே ஏ அஞ்சுதமே, கண்ணில் பால ஏன் கண்ணில் பால ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணையா, கூட்டம் பூரா ஒரு மாதிரி போகுதையா.
கண்ணையா கண்ணையா.
கிளம்பட்டும் கிளம்பட்டும்.
ஊத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரிச பார்த்தா ஒன்னு சுதி ஏறுது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆ
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தீர் பாரு என்ன முழுசாகத்தான் பக்கம் வாரும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா ஆ
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது, உன் விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது பண் சூடேறும் மெதுவாகத்தான். இங்க கூட்டம் குறையுது குறைவாகத்தான்.
டின் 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 டின்.
கண்ணுல பால டர்ரு புருக்குரு கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கள்ளச்சல் நீரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
தாம்பூலம் தாமா தாமல்லி வாய்க்கு வந்த பச்சை கீழ் தோளில் வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும்.
ஆஹா ஆ
மேலந்தான் கொட்டணும் கொட்டணும் அலையும் கட்டணும் கட்டணும் முத்திர வைக்கணும் வைக்கணும் இன்னும் நீ ஒட்டணும் ஒட்டணும்.
ம்ஹும்.
ராதா உனக்காகத்தான் இந்த சிரிப்பழகி எனக்காகத்தான். கண்ணுல பால டர்ரு கர்ரு கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா
கரு புர்ரு கரு
டின் டின் டின்.
கண்ணம்மா கண்ணம்மா.
ஏன் கண்ணம்மா நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
ம்.
தம்பி மிஸ்டர் மூஞ்சிர் மண்டை,
மாமா மாமா, நான் என்ன சொன்னாலும் நம்புவீங்களா?
ஏன் நம்புவதா?
நீங்க காதல் பண்ணிட்டு இருக்கிற இது என்னை நோண்டிக்கிட்டே இருந்துச்சு.
அதுக்கு ஐநூறுரூவா பில் போட்டு உனக்கு தரேன் இரு.
ஐநூறுரூவா பில்லு போட்டு தரீங்களா?
ஏய் நான் இங்கே காதலை பண்ணி அந்த பிள்ளைய இது பண்ணும்போது நீ அங்கே நார்த்தங்காய் ஜூஸ் குளிக்கிறியா?
நான் நாடு.
நீ அந்த பிள்ளைய தொடவே இல்லையா? இந்தா ஓமத்திர வாடை வருதாடா.
என்னது ஓமத்திரமா?
அந்த பிள்ளை ஓமத்திரம் குடிச்சிச்சு, வயிறு வலி சரியில்லைன்னு. உன் காதலை சொல்லு.
உங்களை பார்த்து எனக்கு வந்த காதல் எப்படின்னா, மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உன்னை தரிசனம் பெற தவிக்கிறே மனமே, இனி நீ இல்லாத வாழும் வாழ்வுதானே.
ஓ
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உன்னை தரிசனம் பெற தவிக்கிறேன். ஹலோ.
முறைச்சு பார்.
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாம் உன்னாலும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தா குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எனது நிலைமையா கொண்ட கவிதையோ கதையோ, இரு கண்ணும் என் நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரில் ஆடுமோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்த தரிசனம் பெற சட்டதாரத்தை ஆளை காணா. ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயனும். மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ, மணவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நானும் தோற்றுமோ. என்னாலும் தனிமையே எனது நிலைமையா கொண்ட கவிதையோ கதையோ, அந்த நாளை எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நானும் ஆடினேன். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன்.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சி அம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சி அம்மா, அதுதான் உள்ளத்தின் காட்சி அம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சி அம்மா. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சி அம்மா, தெய்வத்தின் சாட்சி அம்மா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றமன்றி வேறு யாரம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றமன்றி வேறு யாரம்மா. பறவைகளே பதில் சொல்லுங்கள், பறவைகளே பதில் சொல்லுங்கள். மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதிற்கு மனதை கொஞ்சம் தூது சொல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதனம்மா மயங்குகிறேன், மனிதனம்மா மயங்குகிறேன். தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கள்ளையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. உம் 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 உம்.